ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீசனில் வந்து சளி, இருமல், காய்ச்சல்லாம் அதிகமாக இருக்கும். இது மாதிரி நண்டு கிரேவி வச்சு சாப்பிடுங்க, சளிலாம் அப்படியே காணாமல் போயிடும். நல்லா ஆயில் விட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். ஆறட்டும், நம்ம அரைச்சிக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச நண்டை சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன். உங்களுக்கு எத்தனை பேருக்கு அளவோ அதுக்கேற்ற மாரி நீங்கள் வந்து எல்லாத்தையும் கூட்டி போட்டுக்கலாம். நண்டெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம மிளகு போட்டிருக்கோம், அதனால் அதிகமாக காரம் ஆகிடும். ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நண்டு வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. என் பொண்ணுக்கு ஒரு வாரமாக இருக்குது, அதனால தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டெல்லாம் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நண்டு கிரேவியும் செய்யலாம், நண்டு இடித்து ரசம் மாதிரி வச்சும் கொடுக்கலாம். சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. உங்கள் குழந்தைங்களுக்கு யாராவது அது மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நண்டு இப்போ நல்லா வெந்துட்டு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக புதினா தழை போட்டு நம்ம இறக்கிக்கலாம். நண்டு வந்து இப்போ சீசனும் கூட, அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு சளியும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.